இந்த நாளுக்கான ஜீவ ஊற்று ஒரு நிமிட வேத தியானம். எசேக்கியேல் 12:25. நான் கர்த்தர், நான் சொல்லுவேன், நான் சொல்லும் வார்த்தை நிறைவேறும், இனி தாமதியாது என்பதே. இதை குறித்து தியானிக்கலாம். தேவனாகிய கர்த்தர் தம்முடைய வார்த்தையை நிறைவேற்றுவதில் தாமதம் பண்ணுவாரா? பொதுவாக மனிதர்கள்தான் தங்கள் சூழ்நிலையை காரணம் காட்டியும் சோம்பலினாலும் தாமதிக்கிறவர்களாக இருப்பார்கள். கர்த்தரோ மகா உன்னதர், எல்லாவற்றையும் நேர்த்தியாகவும் நீதியின்படியும் செய்கிறவர். தாமதம் பண்ணுவாரா என்று சொல்லி கேட்டால் நிச்சயமாக வேதத்தின்படி அவர் தாமதிப்பது இல்லை என்பதே என்னுடைய பதிலாக இருக்கிறது. அவர் தம்முடைய வார்த்தையை வெளிப்படுத்துகிற போதே அதை நிறைவேற்றுகிற காலத்தையும் நேரத்தையும் முன்னமே தம்முடைய நீதியின்படியும் கிருபையின்படியும் திட்டமாய் தீர்மானிக்கிறார். மனிதர்கள் நாம் தான் விசுவாசத்தில் பொறுமை இழந்து அவர் தாமதம் பண்ணுகிறார் என்று நினைக்கிறோமே தவிர அவர் ஒருபோதும் தாமதம் பண்ணுவதில்லை. இதையே 2 பேதுரு 3:9 தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாய் இராமல் ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமை உள்ளவராய் இருக்கிறார் என்கிறார். ஆகவே அவர் உங்களுக்கு பண்ணின வாக்குத்தத்தம் நிறைவேற்றுவார், நிறைவேற்றி தருவார், உங்களை மகிழ்ச்சியாக்குவார். ஆமேன், அல்லேலூயா.